சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பங்குனி மாச அமாவாசையும் அதோட சிறப்புகளும் வழிபாட்டு முறையும் நம்ம பார்க்குறோம். 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கிற சனி பெயர்ச்சி இந்த அமாவாசை தினத்துல நடக்குது. நம்ம எல்லாரும் ஆவலா எதிர்பார்க்கிற சனிபெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி இரவு நடக்குது. இது திருக்கணித பிரகாரம். திருநள்ளார் சனீஸ்வர பகவான் கோயில்ல வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் சனிப்பெயர்ச்சி விழா நடக்கும். இப்போது அங்கே நார்மலான பூஜை தான் நடக்கும், இதுக்காக சிறப்பு பூஜை எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவங்க 2026 தான் சனிப்பெயர்ச்சி நடக்கும், பிறகு டேட்டு அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
அது இல்லாத 2025வது வருடத்துல வர்ற முதல் சூரிய கிரகணமும் இந்த நாளில் தான் நடக்குது. அவ்வளோ சிறப்பு மிக்க அமாவாசையா இருக்கு. அமாவாசை எப்ப தொடங்குது? 28ஆம் தேதி மார்ச் இரவு 7:25க்கு ஆரம்பிக்குது. 29ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5:12 முடியுது. அப்ப நைட்டு வெள்ளிக்கிழமை தான் வர்றதுனால நீங்க பரிகாரம், வெள்ளை பூசணிக்காய், எலுமிச்சம்பழம், தேங்காய் உடைக்கிறீங்களோ, உங்கள் வீட்டுக்கோ தொழிலோ குடும்பத்துக்கு சுற்றி போடுறது வந்து வெள்ளிக்கிழமை இரவே நீங்கள் பரிகாரத்தை முடிச்சிடணும். முன்னோர்களுக்கு திதி கொடுத்த பிறகுதான் வீட்டில் பூஜை பண்ணணும். அது இல்லாத 12 மணிக்குள்ள நீங்கள் கொடுத்துடணும். எப்பவுமே அதுதான் சிறப்பு. பக்கத்தில் கோயில், குளம், புண்ணிய தீர்த்தம் இருந்துச்சுன்னா அங்கே போய் முன்னோர்களுக்கு திதி கொடுங்க. அப்படி இல்லைன்னா வீட்லேயே நீங்கள் எள்ளும் தண்ணும் இறைச்சிடலாம். முன்னோர்களுக்கு திதி கொடுத்த பிறகுதான் வீட்டு பூஜையவே பண்ணணும். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அமாவாசை திதி அந்த நாள் முழுக்க இருக்கு. ஆனால் மதிய நேரத்துக்கு பிறகு நம்ம தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அது அவ்வளோ சிறப்பு மிக்கது கிடையாது. அதனால தான் எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, மதியம் 12க்குள்ள பங்குனி அமாவாசை திதியை தர்ப்பணத்தை கொடுத்துருங்க. பங்குனி மாச அமாவாசையில 6 கிரகங்கள் மீன ராசியில ஒன்னா சஞ்சரிச்சிட்டு இருக்கு. அதனால தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப சிறப்பு மிக்கதா இருக்கு. நம்ம மாதத்துல வர்ற எல்லா நாளுமே தெய்வ வழிபாட்டுக்கு சிறந்ததா இருந்தாலும் அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர்கள் வழிபாட்டுக்கு உரிய நாளா இருக்குது. இந்த நாள்ல நம்ம புனித நீராடுவது, முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணியும் இறைச்சு தர்ப்பணம் கொடுக்குது, தான தர்மம் செய்யறது, குறிப்பா நம்ம அன்னதானம் செய்யறது ரொம்ப சிறப்பு. காகத்துக்கு எள்ளும் தயிரும் கலந்து சாதம் வைக்கிறது முன்னோர்களோட ஆசையை உங்களுக்கு பெற உதவும். காகங்கன்னா யாரு? யமலோகத்திலிருந்து முன்னோர்களோட பிரதிநிதியா பூமிக்கு வந்து நாம் வைக்கிற உணவை சாப்பிட்றதா எடுத்துக்கிறதா ஐதீகமா இருக்கு. நம்ம முன்னோர்களுக்கு வீட்டில் கோயிலில் தனியாக விளக்கேற்றி வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அவங்களுக்கு மோட்சத்தை அடையிறதுக்கு இது வழிவகுக்கும். அதுவும் மெயினாக குலதெய்வத்தில் விளக்கேற்றி வச்சு வழிபாடு பண்ணுறது சிறப்பு. நம்ம பூமியில செய்கிற தர்ப்பணங்களும் தானங்களும் முன்னோர்களோட பாவங்களை நீக்கி அவங்களுக்கு முக்தி கிடைக்கும். அப்ப முன்னோர்கள் மனம் குளிர்ந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க. எப்படி குலதெய்வத்தோட அருள் இருந்தா தான் எல்லா தெய்வத்தோட அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது மாதிரி முன்னோர்களோட ஆசி இருந்தா தான் குலதெய்வத்தோட அருளும் நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு வீட்டில் முன்னோர்கள் வழிபாடு முறையா கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்க எல்லா நலமும் வளமும் பெறுவாங்க. எந்த வீட்டில் முன்னோர்கள் வழிபாடு கரெக்டாக கடைப்பிடிக்கலைய, அவங்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்கலையோ, அவங்க வீட்டில் பித்ரு தோஷம், பித்ரு சாபத்தால் திருமண தடை, குழந்தை இல்லாதது, பண விரயம், மருத்துவ செலவு, இது மாதிரி பலவிதமான அவங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து விடுபடணும்னா வர்ற அமாவாசையிலிருந்தே நீங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் முறையாக கொடுங்க. நான் வருஷத்தில் ஆடி அமாவாசை கொடுக்குறேன், மகாளய அமாவாசையில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. வருடத்தில் வர 12 அமாவாசையுமே நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கறது நமக்கு முன்னோர்களோட ஆசையை நமக்கு பெற்றுத்தரும். அதனால முன்னோர்களுக்காக ஒரு நாள் 1 hour ஒதுக்கி நீங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்தா அவங்களோட ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். 9ஆம் தேதி சனிக்கிழமை 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிற சனிப்பெயர்ச்சியும் நடக்குது. சனிப்பெயர்ச்சி இரவு 44 மணிக்கு தான் நடக்குது. அதனால சனி பகவான் உங்களை விட்டு போனாலும் சரி, உங்க நேர பிரகாரம் உங்களுக்கு வாழ்க்கையில படியெடுத்து வைக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்க சனி பகவான் காலை பிடிச்சிக்குங்க. நீங்க நேர்மையா இருக்கணும். முதல்ல எப்பவுமே ஒரு நாள் தீபம் வச்சுட்டோம், ஒரு நாள் காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டோம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. சனி பகவான் யாருக்கு அஷ்டம சனியாவோ ஏழரை சனியாவோ கண்டக சனியாவோ வர்றாங்களோ அவங்க அடுத்த நாளிலிருந்தே 30ஆம் தேதியிலிருந்தே ரெகுலராக காகத்துக்கு சாப்பாடு வைங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே நாக்கில் பொய் பேசாதீங்க. சனி பகவான் எத்தனை கர்மாக்கள் இருந்தாலும் நேர்மையாக இருக்கிறவங்கள தொந்தரவு பண்ண மாட்டார். அவங்க கர்மா முடியும் போது ரொம்ப நல்லது பண்ணிட்டு போவார். சனி பகவான்னா யாரு? நீதி கிரகம். நீதி நேர்மையா இருந்தா தான் சனி பகவானுக்கு பிடிக்கும், பொய் பிடிக்காது. தயவு செஞ்சு சனி பகவான் யாருக்கெல்லாம் வர்றாங்களோ அவங்க எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா நேர்மையா இருங்க, உண்மையா இருங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் அது நம்ம கர்மாவின பிரகாரம் வருதுன்னு ஏத்துக்கிட்டு நீங்க சனி பகவானையே காலை பிடிச்சுக்குங்க. விநாயக பெருமான் உங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வமா எல்லா சாமியும் ஃபாலோ பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இதை மெயினா சூரிய கிரகணத்துக்கு சொல்லணும். சூரிய கிரகணம் 29ஆம் தேதி பிற்பகல் 2:20 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அது உச்சம் வந்து 4:17 மணிக்கு உச்சத்தொடுது. மாலை 6:13க்கு முடிஞ்சிருது. இது நம்ம இந்தியாவில் தெரியாது, தோஷம் கிடையாது. அதனால எல்லா கோயிலும் ஓப்பனாக இருக்கும். ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அண்டார்டிகா பெருங்கடல், வட அமெரிக்கா, தென் அமெரிக்காவில் தான் சூரிய கிரகணம் தெரியும். இதில் மெயினாக மாசமாக இருக்கிறவங்க தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்க மேலே சூரிய ஒளி படக்கூடாது. அவங்க அந்த டைமில் சாப்பிடவும் கூடாது, அதுக்கு முன்னாடியே சாப்பிட்டுக்கணும். அந்த 4 மணி நேரம் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நமக்கு தோஷம் இல்லைனாலும் சூரிய ஒளி மேலே படக்கூடாது. அப்படி பட்டா குழந்தைக்கு தோஷங்களோ ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும். நாம் இன்னைக்கு உங்களுக்கு நம்பிக்கை இல்லாதவங்க இருக்கலாம். இப்போ இந்த காலத்தில் இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷனுக்கு சூரிய கிரகணத்து மேலே நம்பிக்கை இல்லாத இருக்கலாம். ஆனால் ஃப்யூச்சரில் நம்ம இன்னைக்கு நீங்கள் அந்த நம்பிக்கை இல்லை, மூட நம்பிக்கைன்னு சொல்லி விட்டுட்டீங்கன்னா ஃப்யூச்சரில் கிரக நிலைகள் ஏதோ மாறும்போது உங்கள் குழந்தை பிறக்கிற குழந்தைக்கு ஏதாச்சுன்னா நீங்கள் லைஃப் லாங் கஷ்டப்படுவீங்க. அது மூட நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, இல்லை உண்மையாக நடக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த ஒரு நாள் 4 மணி நேரம் கேர்ஃபுல்லாக வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால நமக்கு என்னமும் மைனஸ் ஆகாது. அதை மட்டும் கொஞ்சம் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கர்ப்பிணி பெண்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா நகம் வெட்டக்கூடாது, அது இல்லாத தலைக்கு எண்ணெய் தேய்ச்சிக்க கூடாது, உடம்புலையும் தேய்ச்சிக்க கூடாது. உடம்புல ஏதோ ஒரு இடத்துல அரிப்பு இருக்குது, பிச்சுக்குது அப்படின்னா நீங்கள் அதை சொரியக்கூடாது. அப்படி சொரிஞ்சோம்னா குழந்தைக்கு ஒரு மச்சமோ வடுவோ உடம்புல ஏற்படும். நம்ம வெறும் கண்ணால சூரிய கிரகணத்தை பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தோம்னா விழித்திரையில தீக்காயங்கள் மற்றும் அது இல்லாத மீள முடியாத கண் சேதத்தை கூட ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. உங்க வீட்டில் சூரிய ஒளி படாத ஜன்னல், ஸ்கிரீனு, பால்கனி எல்லாம் நல்ல நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு துணியை போட்டு மூடிட்டு இருட்டான அறையில இருங்க. கர்ப்பிணி பெண்கள் தான் மெயினாக எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த சமயத்தில் நீங்கள் புராணங்களோ ஏதோ ஒரு தெய்வ நாமத்தை நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா அது உங்கள் குழந்தைக்கு பல நூறு மடங்கு நற்பணங்களை தரும். நீங்கள் கெட்டது நினைக்கக்கூடாது, மற்றவங்களை திட்டக்கூடாது, ஒரு கூர்மையான ஆயுதத்தை எல்லாம் கையில் எடுக்கக்கூடாது. உங்களால் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்க முடியுமோ அது மாதிரி இருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூரிய கிரகணம் முடிஞ்ச பிறகு கர்ப்பிணி பெண்கள் குளிச்சுட்டு தான் சாப்பிடணும். எனக்கு சூரிய கிரகணத்தோட அனுபவம் என்னென்னா, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி என் பசங்களாம் ஹாஸ்டலில் இருந்தாங்க. அப்போ நான் கனகதாரா சோஸ்திர மந்திரத்தை பூஜை ரூமில் உட்காந்து ஐயருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், சூரிய கிரகணத்தப்ப என்ன பண்ணலாம் சாமி அப்படின்னு கேட்டான். அவர் சொன்னார், நீங்கள் சாமி மந்திரங்களை உச்சரிச்சா சிறப்புன்னு சொன்னார். நான் அன்னைக்கு பூஜை ரூமில் உட்காந்துக்கிட்டு கனகதாரா சோஸ்திர மந்திரத்தை சூரிய கிரகணத்தை அன்னைக்கு தான் நான் மனப்பாடம் பண்ணினேன். அந்த கனகதாரா சோஸ்திர மந்திரம் எவ்வளோ சிறப்பு மிக்கதுன்னு உங்களுக்கு தெரியும். பாட்டை படித்து மனப்பாடம் பண்ணாலும் சரி, இல்லை ஓம் கணேசாய நம, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமோ நாராயணா, ஓம் சரவணபவா, இல்லை விநாயகர் பெருமானை விநாயகர், இப்படி உங்களால் என்ன முடியுதோ நல்லதை மட்டும் நினைங்க, நல்லதையே செய்யுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. எறும்பு குழிக்கு அரிசி மாவும் சர்க்கரையும் கலந்து எறும்பு குழிக்கு போடுங்க. அரச மரத்துக்கடியில் இருக்கிற விநாயக பெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சால் எந்த சாமிக்காக இருந்தாலும் சரி அபிஷேகம் ஆராதனை பண்ணுங்க. உங்களால் என்ன நல்லது பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. எல்லாம் இந்த பிரபஞ்ச சக்தி உங்களை காப்பாற்றும். இது வரைக்கும் பங்குனி மாதம் அமாவாசை, சூரிய கிரகணம், சனிப்பெயர்ச்சியோட சிறப்புகளை பார்த்தீங்க. எல்லாம் நல்லதே நடக்கும். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.